ஹலோ விவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகிறது, இந்த மாற்றத்தின் மூலமாக இனி நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பொறுப்புகளானது இருந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதிகமாக உழைத்து கொண்டு இருக்காங்க. ஆனால் அந்த உழைப்புக்கு ஏற்ப ஒரு நல்ல அங்கீகாரமானது பண ரீதியாக கிடைக்கல அப்படின்னு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன வருத்தத்தோடு இருந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போலதாங்க சில இடங்கள்ல ஏமாற்றத்தையும் சந்தித்து கொண்டு இருக்கிறார்கள். பண இழப்புகளையும் பார்த்தீங்கன்னா கடந்த சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில வரப்போகின்ற வாரத்திலாவது ஏதாவது மாற்றமானது ஏற்பட ஆரம்பிக்குமா? இழந்த பணத்தை மீண்டும் சம்பாதிக்கக்கூடிய வகையில நல்ல முறையில தொழில மாற்றமானது ஏற்படுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய சுச்சுவேஷனும் கடந்த சில நாட்களாக இப்படி தாங்க இருக்கு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. எந்த ஒரு நிலையானது மாறணும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த வாரத்தில் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. அதே போல தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஏப்ரல் மாதத்துடைய இரண்டாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு மீனராசியில அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் கும்ப வீட்டில் இருக்காரு. புதன் மேச ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 9ஆம் தேதி வக்ரகதி அடைந்து மீனத்திற்கு திரும்ப போகிறார். மற்றபடிக்கு எப்போதும் போலதாங்க மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும், சுக்கிரன் மீனத்திலையும், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரமான, அதாவது சரியாக சொல்லணும்னா 8/4/2024 திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட 7 நாட்கள்ல கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது தனுசு ராசி நேயர்களுக்கு இனி என்ன மாதிரியான மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, அடுத்து வரக்கூடிய 7 நாட்களானது சூரியன் உங்களுக்கு 4ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ பண தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ பணம் இருக்கு அப்படின்னு செலவு செஞ்சிடாதீங்க. அத்தியாவசியமான செலவுகள் மட்டும் செஞ்சுட்டு அனாவசியமான ஆடம்பர செலவுகளை தவிர்த்து கொள்வதன் மூலமாக பண தட்டுப்பாடு ஏற்படாமல் கொஞ்சம் நீங்க பார்த்து கொள்ளலாங்க.
அதே போல தாங்க வெளியூர் பயணங்களை சில நாட்கள் தள்ளி வைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. ஏன்னா வெளியூர் பயணங்கள் சென்று வருவதன் மூலமாக உங்களுடைய மனதிற்கு பார்த்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷமானது இருக்காதுங்க. அதற்கு பதிலாக ஆரோக்கிய ரீதியான சில சிக்கல்களை தான் நீங்கள் சந்திப்பீர்கள். பிறகு ஏண்டா நம்ம பயணம் சென்று வந்தோம் அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா மனம் வருந்துவீர்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளியூர் பயணங்களின் மூலமாக தற்போது உங்களுக்கு பெரிதளவுக்கு எந்தவித ஆதாயமும் கிடைக்க போவது கிடையாதுங்க. ஸோ அது தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் சந்திரனுடைய நகர்வுகளானது இந்த வாரத்துல தொழிலுக்கு ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில உங்களுக்கு அமைய போகிறது. அதாவது உங்களுடைய வசீகரமான பேச்சால வாடிக்கையாளர்களை நீங்க அதிகப்படுத்துவீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, செவ்வாய் உங்களுக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. எதிர்பாராத வகையில வருந்தத்தக்க நிகழ்ச்சிகளானது நடக்கலாம் என்பதால கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லையும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. நீங்க ஒன்று நினைச்சிருப்பீங்க, ஆனா நடப்பது வேறு ஒன்றாக இருக்குங்க. இது மனதிற்கு பெரும் சங்கடத்தை கூட பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி தரக்கூடுங்க என்பதால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்துல பிடிவாதத்தை காட்ட வேண்டாங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துக்கோங்க. நம்முடைய குடும்பம் தானே, நம்முடைய குழந்தைகள் தானே, நம்முடைய கணவர் தானே அப்படின்னு எல்லா விஷயங்கள்லையும் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்துகிட்டாவே போதுங்க. நிச்சயமாக குடும்பத்துல ஏற்படக்கூடிய மன சங்கடங்களை நீங்க தீர்த்து கொள்ளலாங்க. புதன் உங்களுக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. துணிந்து எந்த காரியத்தையும் செய்துட்டு வருவீர்கள். அதுல பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு நல்லது நடக்கலாம், ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சது நடக்காமல் போவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் பொறுமையாக நிதானத்தோடு இருந்துட்டு வாங்க. பெரிதளவுக்கு எந்த விதமான புதிய விஷயங்கள்லையும் நீங்க தொடங்க வேண்டாங்க. அதே போல காதலித்து கொண்டு இருப்பவர்களுக்கு காதல்ல வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. அதுலயும் தனுசு ராசி மற்றும் தனுசு லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்கள் ஒன் சைடா யாராவது லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தற்போது உங்களுடைய விருப்பத்தை சொல்லுவதன் மூலமாக டபுள் சைடா மாறுவதற்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குங்க. லாட்டரி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. நிச்சயமாக நஷ்டங்கள் தான் ஏற்படுங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பெரிதளவுக்கு உங்களுக்கு வருமானமும் கிடையாது. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பணத்தையும் இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு நஷ்டங்களானது ஏற்பட்டு இந்த வாரத்துடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடன் வாங்கி தான் உங்களுடைய அத்தியாவசியமான செலவுகளையே செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கூட உங்களை தள்ளப்படலாம் என்பதால் கொஞ்சம் இது போன்ற விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக லாட்ரி பந்தயங்கள் விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்க கொடுங்க. ஒரு நிதானத்தோடையே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. நாம் இப்போது செய்யறது சரியா தப்பா, இல்லை இப்படியே நம்ம நம்முடைய வாழ்க்கையை நடத்தலாமா, இல்லைனா ஏதாவது மனக்குழப்பத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கா, நம்ம வீட்டில் வந்து நம்ம செய்யறது எல்லாமே நல்லதா, நாம் செய்யறது தான் நல்லது, மற்றவங்க செய்யறது தான் தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஒரு தேவையே இல்லாத சிந்தனையானது மனதில் பார்த்தீங்கன்னா ஓடிக்கொண்டே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளை, தலைவலி போன்ற பிரச்சனைகளை கொடுத்து விடுங்க. மேலதிகாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மருத்துவ செலவானது கைமீறி போகக்கூடிய வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கு என்பதால ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்டாதீங்க. சின்ன பிரச்சனை என்றாலுமே அதற்கு உரிய மருத்துவரை உடனடியாக அணுகுவதன் மூலமாக பிரச்சனைகள் பெருசாகாம நீங்க பார்த்து கொள்ளலாங்க. இதன் மூலமாக பெரிதளவுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுவதையும் கொஞ்சம் நம்ம கட்டுப்படுத்தி கொள்ளலாம். சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. சுயநலமாக எந்த காரியத்தையும் பார்த்தீங்கன்னா செய்யாதீர்கள். அது உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனையாக முடிந்து விடுங்க. தேடி வரக்கூடிய வாய்ப்பை மட்டும் கை நழுவ விட்டுறாதீங்க. உங்களுக்கு சில அரிதான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதில் நீங்கள் உங்களுடைய முயற்சியை போட்டுட்டு வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்ப சாதகமான பலனானது கிடைக்க கொடுங்க. சனி பகவான் 3ஆம் வீட்டில் இருக்காரு. வீணாக மனக்கவலைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஆரம்பிக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். பங்கு சந்தைகள் நல்ல ஒரு ஏற்றகரமாக இருக்க கொடுங்க. அதே போல் கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் எந்தவித முன் அனுபவமும் இல்லாமல் நீங்கள் பாட்டு வந்த உடனேயே பெரிதளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஷேர் மார்க்கெட்னு கிடையாதுங்க, எந்தவித துறையாக இருந்தாலும் உங்களுக்கு அதில் கொஞ்சமாவது அது பற்றி தெரிஞ்சிருக்கணும், முன் அனுபவம் இருக்கணும். இல்லாமல் நீங்கள் செய்கின்ற பட்சத்தில் அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி தந்துடும். அதுலேயும் இப்போது உங்களுக்கு கிரக அமைப்புகள் அப்படிதான் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. ராகு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்காரு. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஸோ ஏதாவது சொத்து தொடர்பான வழக்கோ இல்லைனா மற்ற ஏதாவது வழக்கு தொடர்ந்து இருந்தீங்கன்னா அதை நீங்கள் இந்த வாரத்தில் அது தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபடலாங்க. அதில் உங்களுக்கு சாதகமான பலனானது கிடைக்க கொடுங்க. கணவன் மனைவி உறவானது இணக்கமாக இருக்காதுங்க. அவ்வப்போது நிறைய மனஸ்தாபங்களும் சண்டைகளும் ஏற்படக்கூடுங்க. உங்களுடைய மனதுக்கே சில நேரம் தெரியும் நம்ம பண்ணுவது தப்பாக இருக்கலாம், இல்லைனா வந்து நம்முடைய பார்ட்னர் உண்மையாலுமே நம்மோடு அன்போடு தான் இருக்காரு, இந்த சில விஷயங்கள் தான் அவருக்கு பிடிக்கல, இதில் நம்ம கவனமாக இருந்துட்டாவே போதும் அப்படிங்கிற எல்லா விஷயமுமே நம்முடைய மனதுக்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க. இருந்தாலுமே அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சண்டையை போடணும் அப்படிங்கிற மாதிரியே நம்முடைய மனநிலை இருந்து கொண்டே இருக்கும். எல்லாமே நமக்கு மனசுக்கு தெரிஞ்சாலுமே நாம் ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இல்லை நாமளே பார்த்தீங்கன்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக நாமளே பார்த்தீங்கன்னா நம்மளை நாமளே வருத்தி கொண்டு இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளையும் சந்தித்து கொண்டு இருப்போங்க. ஸோ இது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் இதுதான் எனக்கு பிரச்சனை, இனி இது செய்யாத அப்படின்னு மனம் விட்டு பேசுவதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். கேது 10ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்துல புகழும் நன்மைகளும் உண்டாகுங்க. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுது. ரொம்ப நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கின்ற தனுசு ராசி நேயர்களுக்கு இனி குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுது. மகிழ்ச்சியானது வீடுகளில் உண்டாக போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்தில் அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் தனுசு ராசி நேயர்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.